நீ பரிசு கொடுப்பேன்னு வந்திருக்கோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தம் தீர்ந்து. எங்கள் வருத்தம் அப்பவே போயிடும் கண்ணா, நீ எங்களுக்கு பரிசு கொடுத்தேன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த வருத்தம் போய்விடும், அந்த பரிசு கேட்டு வந்திருக்கிறோம்னு கண்ணனை கூப்பிட்டார்கள். இப்போ கண்ணன் ஏற்கனவே வந்து சிம்மாசனத்தில் தானே உட்காந்துருக்கான். சரி பெண்களே, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள், உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னா தானே திரும்ப திரும்ப பரிசு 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 பரிசுன்னு வெறும்னு சொன்னால் என்ன பரிசு வேணும்னு கேளு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். கிருஷ்ணா, எங்களுக்கு என்ன வேணும் தெரியுமா? எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எப்படி நோன்பு பண்ணணும்னு சொன்னார்களோ அதைத்தான் நாங்கள் பண்ணினோம். மேலையார் செய்வனகள், மேலையார் செய்வனகள்னா எங்களுக்கு முன்னாலே வாழ்ந்தவர்கள் என்னெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் நாங்கள் செய்தோம். இந்த மேலையார் செய்வனகள்ங்கிறதுல ரொம்ப சூட்சுமமான விஷயம் இருக்கு. பல சமயத்தில் நாம் என்ன நினைக்கிறோம், முன்னால் வாழ்ந்தவர்கள் ஆன்செஸ்டர்ஸ் செஞ்சது நமக்கு இன்னைக்கு பொருந்தி வராதுன்னு நினைக்கிறோம். அந்த காலத்தில் அவர்கள்லாம் பண்ணினார்கள், அவர்களோட வாழ்க்கை முறை அப்படி இருந்தது, அவர்களால் முடியும். இன்னைக்கு பரபரப்பாக இருக்குமே, இந்த பரபரப்பில் எப்படி அவர்கள் பண்ணதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறோமா இல்லையா? அவர்கள் வாழ்ந்தது அவர்கள் செய்தது எல்லாம் டைம் டெஸ்டட். நிறைய விஷயங்கள் அவர்கள் பண்ணதுன்னு சொன்னால் டைம் டெஸ்டட். திரும்ப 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 சில விஷயங்களை பண்ணி பார்த்து எது ஒத்து வருமோ அப்படி ஒத்து வரக்கூடியதை நமக்கு கொடுத்தார்கள். அப்படி ஒத்து வரக்கூடியது நமக்கு வந்திருக்குங்கிறத நாம் புரிஞ்சிக்கவே இல்லை. ஐசக் நியூட்டன் ஒருத்தர் இருந்தார். அந்த ஐசக் நியூட்டன் கிட்ட ஒன்று கேட்டார்கள், how did you achieve so much Mister Newton அப்படின்னார்கள். Newton had a beautiful answer. He said, நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், அவர் என்ன சொல்லியிருப்பார்னு, அவர் என்ன சொன்னார்னு பார்க்கறதுக்கு முன்னால் அவர் என்ன சொல்லியிருப்பார்னு எதிர்பார்க்கிறோம்.
எப்படி நீங்கள் இவ்வளவு தூரத்திற்கு அச்சீவ் பண்ணினீர்கள்? நான் நிறைய உழைச்சேன், நான் எப்படி தெரியுமா ராவா பகலாக உழைச்சேன், நான் எப்படி தெரியுமா தூங்கவே மாட்டேன், நான் எப்படி தெரியுமா அப்படின்னு நாம இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? நான் இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அவ்வளோ கஷ்டப்பட்டேன், எனக்கு யாருமே உதவி பண்ணல, ஆனால் நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்துக்கு அச்சீவ் பண்ணேன் அப்படின்னு தானே சொல்லியிருப்போம். அவர் ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார். I stood on the shoulders of the giants before me and achieved அப்படின்னார். எனக்கு முன்னாலே வாழ்ந்தார்களே மிகப்பெரியவர்கள், பிரம்மாண்டமானவர்கள், அவர்களுடைய தோளில் ஏறி நின்றேன், என்னால் உலகத்தை விஷாலமாக பார்க்க முடிந்தது, இவ்வளவும் சாதித்தேன். அப்ப என்ன அர்த்தம்? முன்னால வாழ்ந்தவர்கள் கொடுத்துவிட்டு போகக்கூடிய அந்த விஸ்டம், முன்னால வாழ்ந்தவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸில் அவர்கள் தரக்கூடிய விஷயம், அவர்கள் சொல்லியிருக்கிற எல்லாம் இன்னைக்கு பொருந்துமான்னா இல்லை. நம்ம சின்ன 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 விஷயத்தை எடுத்து இன்னைக்கு பொருந்துமான்னு பார்க்கக்கூடாது. கான்செப்ட் பொருந்தும், கான்செப்ட் பொருந்தும், கேட்ஜெட் பொருந்தாமல் இருக்கலாம். தாத்தாவுக்கு என்ன செல்ஃபோனா தெரியும், அவருக்கு டிவி கூட எப்படி போடணும்னு தெரியாது. அப்போ அவர் சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்க முடியுமா? டிவியோ செல்ஃபோனோ எல்லாம் கேட்ஜெட், டெக்னாலஜி. ஆனால் கான்செப்டுங்கிறது சயின்ஸ். சயின்ஸுக்கும் டெக்னாலஜிக்கும் வித்தியாசம் இருக்குது. சயின்ஸுங்கிறது ஒரு கொள்கை. அந்த கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதில் வரக்கூடிய அந்த தொழில்நுட்பம் மாறுபடலாம். ஒன்றும் வேண்டாம், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் இந்த பெட்டி இருக்கலை, இதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு சின்ன பெட்டி இருக்கும். சில பேருக்கு நினைவு இருக்கலாம், பேஜர்னு பேர் அதுக்கு. அதுக்கெல்லாம் முன்னால் பேஜரும் வரத்துக்கு முன்னால் சில வீடுகளில் அந்த ஒரு லேண்ட்லைன் அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறோமே, லேண்ட்லைன்கிறதே நிறைய பேருக்கு மறந்து போச்சு. அதுதான் டெலிஃபோன் கம்யூனிகேஷன். நிறைய வீடுகளில் அந்த டெலிஃபோன் இருக்காது. அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னு நினைவு இருக்கா? ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு எஸ்டிடி பூத் ஒன்று இருக்கும். அங்கே போய் ஃபோன் பண்ணலாம். வெளியூருக்கு போனால் எங்கே எஸ்டிடி பூத் இருக்குதுன்னு பார்த்து வச்சுருந்தா தான் ஊருக்கு ஃபோன் பண்ண முடியும். அதுக்கும் முன்னால் ஒரு காலகட்டம் இருந்தது, இந்த காயின் போட்டு ஃபோன் பண்ணணும். அதுக்காக காயின் சேர்த்து வைத்துக் கொள்வார்கள். சில சமயத்தில் என்ன ஆகும்னா அந்த காயினை போட்டதுக்கப்புறம் அது கனெக்ஷனே கொடுக்காது. ஒரு நாலஞ்சு காயின் போயிடும். அதுக்கப்புறம் எங்கேயாவது போய் தேடணும், காயின் யார்கிட்டையாவது இருக்கான்னு போய் கேட்கணும்.
அதுக்கும் முன்னால் காலகட்டம் ஃபோனே இல்லாத காலகட்டம் இருந்தது. இந்த ஃபோன் இருந்த காலகட்டத்தில் கூட எல்லார் வீட்லேயும் ஃபோன் இருக்காது. அந்த தெருவில் யார் வீட்லையாவது ஒருத்தருக்கு ஃபோன் இருக்கும், அங்கே சொல்லி வச்சுருப்பார்கள், எனக்கு ஃபோன் வந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள்னு. அவர்கள் சொல்ல கிடுகிடுன்னு ஓடி போய் பேசி, இதெல்லாம் ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கி தொலைக்காட்சிங்கிறது தனியாக ஒரு பெட்டியே தேவையில்லை, பல பேர் ஃபோன்லேயே பார்க்கிறார்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த சுவிட்சை எப்படி ரிமோட்டில் ஆன் பண்ணணும்னு தெரியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய ஜெனரேஷன் நினைத்து பாருங்கள், இப்போ கூட சில சமயத்தில் அந்த சுவிட்சை ஆன் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது, எதை தொட்டால் எது வரும்னு தெரியல. இந்த டிவின்னு ஒன்று வந்த புதுசில் மேலே ஒன்று தொங்கும், மேலே ஒன்று நீட்டின்னு இருக்கும், ஆண்டனான்னு ஒன்று. பிளாக் அண்ட் ஒயிட் டிவிக்கு ஒரு ஆண்டனா இருக்கும். சில சமயத்தில் படம் சரியாக தெரியாது. உடனே வீட்டில் இருக்கிற ஒரு பையன் மேலே ஏறுவான், அந்த ஆண்டனாவை இப்படி இப்படி திருப்பி அங்கேருந்து கத்துவான், தெரியுதா தெரியுதா தெரியுதான்னு அவன் அங்கேருந்து கத்துவான். அதுக்கப்புறம் ஒரு காலம் வந்தது, அந்த ஆண்டனாவை மட்டுமே திருடறதுக்குன்னு திருடர்கள் வந்தார்கள். இப்படி விதவிதமாக விதவிதமாக டெக்னாலஜி மாறி இருக்குமே தவிர அதுக்குள்ளே இருக்கிற கான்செப்ட் மாறாது. அந்த பொருள் எப்படி செய்யப்படுகிறதுங்கிறது மாறும். ஒன்றுமில்லை, இந்த ஆண்டாள் நாச்சியார்லேயே பார்க்குறமே, வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிரரவம். ஒரு காலத்தில் ஆய்ச்சிமார்கள் பண்ணினார்களோ இல்லையோ, நிறைய வீடுகளில் மத்துன்னு ஒன்று இருக்கும், தயிர் கடைவார்கள், மோர் கடைவார்கள். அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் வந்தது, பாட்டிலில் போட்டு வீட்டில் இருக்கிற குழந்தை கையில் கொடுத்துருவார்கள். இப்போ மத்து பிரின்சிபிள் என்னவோ அதே பிரின்சிபிள் தான் இந்த பாட்டிலில் இருக்கிற பிரின்சிபிளும். அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுக்கே விதவிதமாக கேட்ஜெட்ஸ் வந்தாச்சு இல்லையா? ஆனால் பிரின்சிபிள் என்ன, ஒரே பிரின்சிபிள் தான். அந்த அஜிடேட் பண்ணுறதுங்கிறது தான் பிரின்சிபிள். இங்கேயும் மற்ற வச்சு அஜிடேட் பண்ணணும், இங்கே பாட்டில் அப்படி போட்டு கையில் குலுக்கிண்டே இருந்தால் there is churning and agitation. The principle is the same. அதை பயன்படுத்துகிற அந்த பொருளுடைய வடிவம் தான் வேறு. அதுக்கு தான் டெக்னாலஜின்னு பேர். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அஜிடேஷனுங்கிற பிரின்சிபிள் இருக்கே, அது சயின்ஸ் தான், அது மாறலை. டெக்னாலஜி மாறலாம். டெக்னாலஜி மாறுறதுங்கிறதுனாலேயே நம்முடைய முன்னோர்கள் சொன்னதெல்லாம் முட்டாள்தனம்னு அர்த்தம் இல்லை. சில விஷயங்கள் இன்றைக்கு பொருந்தாமல் போகலாம், ஆனால் பல விஷயங்கள் பொருந்தும். நாம் பார்க்க வேண்டிய பார்வையில் பார்த்தா பொருந்தும். எப்போ நமக்கு புரிஞ்சுது தெரியுமா?
ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் வரைக்கும் சில விஷயங்களை பைத்தியக்காரத்தனம், ஓல்ட் ஃபேஷன், பத்தாம் பசலி அப்படின்னு ஒதுக்கினோமே, அந்த விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் வந்து நம்மக்கிட்ட ரிவைவ் பண்ண உடனே, ஆஹா நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த பழக்கம். அது வரைக்கும் இப்படி கையை குலுக்கினா ஒரு பெரிய ஃபேஷன், இப்படி யாராவது போய் கை கூப்பினா பத்தாம் பசலி, ஓல்ட் ஃபேஷன். ஆனால் ஒரே ஒரு வைரஸ், ஒரு குட்டி வைரஸ், கண்ணுக்கே தெரியாத வைரஸ், அந்த வைரஸ் வந்து என்ன பண்ணிட்டு அதுக்கப்புறம் உலகமே இப்படி பண்ண ஆரம்பித்தோடனே எங்களுடைய முன்னோர்கள் இப்படித்தான் பண்ணினார்கள் அப்படின்னு பெருமைப்பட்டோம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவார்கள், வீடுகளில் வாசல்லையே தண்ணி இருக்கும், உள்ளே வரும்போது கால் கை கழுவித்தான் வரணும் யாராக இருந்தாலும் சரி. அதையெல்லாம் ஓல்ட் ஃபேஷன்னு சொன்னோம், what is this rubbish அப்படின்னோம். ஆனால் ஒரு வைரஸ், யாராவது அந்த வைரஸை முழுசாக கண்ணில் பார்த்துருக்கோமா? அந்த வைரஸ் எப்படி மாற்றி விட்டது? அப்போ முன்னோர்கள் தெரியாமல் பண்ணலை. They did many things out of trial and error. Trial and எரரில் இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு முறை செய்து தவறி, ஒரு முறை செய்து தவறி, எது நமக்கு பொருத்தமானதுங்கிறத கண்டுபிடித்தார்களே, அதுதான் அதில் மிக முக்கியமான விஷயம். அந்த மாதிரி கொடுக்கிற விஸ்டம், இதை செஞ்சு பார்த்து கீழே விழுந்து, அவர்கள் கீழே விழுந்துட்டு நாம் விழக்கூடாதுங்கிறதுக்காக சில விஷயங்களை கொடுத்தார்கள். நாம் என்ன சொல்கிறோம்னா, அதெல்லாம் முடியாது, நானும் போய் விழுந்து பார்த்து அதுக்கப்புறம்தான் காயம் பட்டதுக்கப்புறம் மேலே வருவேன். எது பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்து அந்த விஷயங்களை பயன்படுத்துவது தான் முன்னோர்கள் கொடுத்த அந்த விஸ்டத்தை வாங்கி கொள்வது. மேலையார் செய்வனகள். எங்களுடைய முன்னோர்கள் என்னவெல்லாம் சொன்னார்களோ, எப்படி வாழ வேண்டும்னு சொன்னார்களோ, அதே மாதிரி நாங்கள் இந்த நோன்பு நோற்றிருக்கிறோம். மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். நாங்கள் நோன்பு நோற்றோமே, எங்களுக்கு என்ன வேணும், பரிசு வேணும், பரிசு வேணும், பரிசு வேணும்னு கேட்குறோமா இல்லையா? நாங்கள் இப்போ சொல்கிறோம் கண்ணா, நாங்கள் என்ன வேணும்னு கேட்குறோம் தெரியுமான்னா சொல்லுமான்னு கண்ணன். ஃபஸ்ட்டு எழுதிக்கோ, உங்ககிட்ட இருக்கு பாரு பாஞ்சஜன்யம், ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன. கண்ணன் அப்படி பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஊதினான்னா உலகமே நடுங்க ஆரம்பிக்கும். அன்னைக்கு குருக்ஷேத்திர போர்க்களத்தில் நீ அந்த பாஞ்சஜன்யத்தை எடுத்தியே கண்ணா, அப்ப எப்படி எல்லோரும் நடுங்கி போனார்கள். அந்த பாஞ்சஜன்யம் போல வெள்ளையாக இருக்கக்கூடிய சங்கங்கள் எங்களுக்கு வேண்டும். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யம் போல்வன சங்கங்கள்.
அந்த மாதிரி எங்களுக்கு சங்குகள் வேண்டும். சரி, அப்புறம் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே. பறைங்கிறது முரசு மாதிரி இருக்கிற ஒரு பெரிய வாத்தியம், இசைக்கருவி. பறை தட்டுதல்னு இப்படி தட்டணும். அந்த பறையை தட்டினா அந்த சத்தம் போய் எல்லா திசையிலையும் கேட்கும். போய் பாடுடையன அங்கெல்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு பெருசாக சத்தம் தரக்கூடிய முரசு கருவி, பறை கருவி எங்களுக்கு வேண்டும். அதுக்கப்புறம் பக்கத்தில் நின்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு பாடக்கூடியவர்கள் வேண்டும். விளக்கு வேண்டும், கொடி வேண்டும், விதானம் வேண்டும். இந்த ஆறும் நீ கொடுத்துருக்கண்ணா, இதுதான் எங்களுக்கு வேண்டும். ஆலின் இலையாய் அருளேலோ. ஆலிலை மீது படுத்திருப்பவனே, பாலகனாக இருப்பவனே, எங்களுக்கு இந்த ஆறு பொருட்களையும் கொடு. நோன்பு களத்துல இந்த ஆறும் பயன்படும். அதனால தான் கேட்கிறார்கள், நாங்கள் நோன்பு நோற்கப் போகிறோம் கண்ணா, நோன்பு களத்துல எங்களுக்கு இந்த ஆறும் பயன்படும். எப்படி பயன்படும்னு கேட்டா, பாஞ்சஜன்யம் இருக்கே, அந்த பாஞ்சஜன்யம் எதற்கு அடையாளம் தெரியுமா? சங்கு அப்படின்னு சொல்றமே, அந்த சங்கினுடைய வடிவம் ஓங்கார பிரணவத்தின் வடிவம். சங்குன்னு சொன்னாலே ஓங்கார பிரணவம்னு தான் அர்த்தம். அந்த சங்கநாதம் அப்படின்னா ஓங்காரம். நாங்கள் நோன்பு ஆரம்பிக்கிறச்சே ஓம்னு சொல்லி ஆரம்பிக்கணுமா இல்லையா? அந்த ஓங்கார பிரணவம், ஓம் நமோ நாராயணாயங்கிற அந்த ஓங்கார பிரணவம் எங்களுக்கு வேண்டும். சங்கநாதம் முழங்கி நாங்களும் எங்களுடைய நோன்பை தொடங்க வேண்டும். அப்புறம் நாங்கள் நோன்பு பண்ணுறோன்னு எல்லாருக்கும் தெரியணும். சுவாமி புறப்பாட்டும் போது மேளச்சத்தம் பெருசாக இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி சுவாமி புறப்பாடு, கண்ணா உனக்கு தான் நாங்கள் பண்ணுறோம், கண்ணா நீ தொடங்கும் போது உன்னுடைய புறப்பாட்டின் போது அந்த முரசு சட்டம் பெருசாக கேட்கணும். நாங்கள் நோன்பு நோக்கும் போது பக்கத்தில் உனக்கு பல்லாண்டு பாடக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். நோன்பு களத்தில் விளக்கேற்றி வைக்கணும் கண்ணா, அதனால் கோல விளக்கு. நாங்கள் அங்கே நோன்பு பண்ணுறோன்னு எல்லாருக்கும் தெரியணும். இங்கே இப்போ பெருசாக ஷாமியானா போட்டிருக்கு, அந்த பக்கம்லாம் கலர் கலராக லைட் இருக்கா இல்லையா? அப்போ எல்லாருக்கும் தெரியும் இல்லையா இங்கே நடக்கிறதுன்னு. அந்த மாதிரி நாங்கள் வண்ண வண்ண கொடிகள், எங்களுக்கு கொடி வேண்டும். அப்புறம் நாங்கள் நோன்பு நோக்கிற இடத்துல மேலேந்து பனி விழும் கண்ணா. ஏற்கனவே நாங்கள் பனியில் தான் நடந்து வந்திருக்கோம், தினம் போய் அந்த பனியிலேயே உட்காந்துருக்க முடியுமா? அதனால் பனி இல்லாமல் இருப்பதற்கு அந்த இடத்துல எங்களுக்கு விதானம் வேண்டும். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும் பறையே பல்லாண்டு செய்ப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே எங்களுக்கு நோன்புக்காக வேண்டும்.
நோன்பு நோக்கிற இடத்துல எங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னார்கள். வெறுமன நோன்புக்காகவா கேட்டார்கள்? நோன்புக்காக மாத்திரமா கேட்டார்கள்? கண்ணா, நோன்பு சமயத்தில் மாத்திரமில்லை, எப்போதுமே பிரணவப் பொருளாக இருக்கிற நீ எங்களுக்கு வேண்டும். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள். ஆண்டாள் நாச்சியார் இன்னொரு இடத்துல அந்த வெண் சங்கத்தை பக்கத்தில் போய் நின்று சில கேள்விகள்லாம் கேட்டிருப்பா நாச்சியார் திருமொழியில். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ, திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பொசித்த மாதவந்தன் முடைநாற்றம் கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கேனா. அவனுடைய வாய்ச்சுவையும் முடைநாற்றமும் கேட்கின்றேன். அப்போ ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம் வந்தது, ஆண்டாள் ஏன் நீ இந்த சங்கு கிட்ட போய் கேட்ட? சங்கு தான் கண்ணனோட பக்கத்திலேயே இருக்கு, ஏன் அவன் சங்கு சக்கரதாரி தானே, சக்கரமும் இருக்கு சங்கும் இருக்கா இல்லையா? அவன் சக்கரமும் வச்சுட்டு இருக்கானா இல்லையா? அப்போ சக்கரத்துக்கிட்ட கேட்க வேண்டியதானே, ஏன் சங்குக்கிட்ட மாத்திரம் கேட்ட? ஆண்டாள் பதில் சொன்னா, இந்த சக்கரம் என்ன பண்ணும்? சக்கரம் என்ன பண்ணும்? யாராவது கெட்டவர்கள் வந்தால் அந்த சக்கரத்தை அவர்கள் மேலே போட்டுடுவான் கண்ணன், அப்படித்தானே? ஆமாம். யானையை முதல்ல பிடிச்சிது, யானை ஆதி மூலமேன்னு கத்தித்து, உடனே திருமால் என்ன பண்ணார்? அங்கே வந்து நின்னார், சக்கரத்தை அந்த முதல்ல மேலே அனுப்பினார். முதல்ல துண்டு துண்டாச்சு, கஜேந்திரன் பிழைத்தது இல்லையா? அப்போ சக்கரத்தை என்ன பண்ணுவார்? யாராவது கெட்டவர்கள் இருந்தால் அந்த கெட்டவர்கள் மேலே சக்கரத்தை பிரயோகம் பண்ணிடுவார். பிரயோகம் பண்ண டயத்தில் அந்த சக்கரம் எங்கே இருக்கும்? முதல்ல மேலே பிரயோகம் பண்ணாரே, அந்த சக்கரம் எங்கே போச்சு? முதலைய போய் தொட்டுது. இது என்ன ஆண்டாள் இவ்வளவு தெரியாதா? சக்கரத்தை பிரயோகம் பண்ணோன்னா அது முதலைய போய் வெட்டித்து. முதலைய வெட்டுறதுக்கு போன டயத்தில் கண்ணனை விட்டு பிரிஞ்சு போச்சா இல்லையா? கண்ணனை விட்டு பிரிஞ்சு தானே போச்சு. ஆனால் இந்த பாஞ்சஜன்யம் எப்பவாவது கண்ணனை பிரிஞ்சிருக்கா? எப்பவாவது கண்ணனை பிரிஞ்சிருக்கா? பாஞ்சஜன்யத்தை எடுத்து வாயில வச்சு ஊதும் போது கூட அவன் வாயில தானே இருக்கு. அதை ஊதாம கையில வச்சிருந்தா அப்பவும் அவன் கையில தானே இருக்கு. ஒரு கணம் கூட அந்த கண்ணனை பிரியாத பாஞ்சஜன்யம் போல் நான் இருக்க வேண்டும். சில கணங்கள் பிரிந்து போகிற சுதர்சன சக்கரமாக இருக்க வேண்டாம்.
பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள், சால பெரும் பறை பல்லாண்டு செய்ப்பவர்கள். கிருஷ்ணா, எங்களுக்கு என்ன வேணும் தெரியுமா? உன்னுடைய பிரணவத்தை நீதான் பிரணவப் பொருள் என்பதை எண்ணக்கூடிய பாஞ்சஜன்யங்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த முரசு அப்படி தட்டின உடனே எவ்வளோ பெரிய ஒலி வரும். ஆனால் முரசு தன்னாலேயே தட்டிக்குமா? இல்லை, யாராவது தானே அதை தட்டணும். அந்த மாதிரி கண்ணா, உனக்கு அடிமைகளாக நாங்கள் இருக்க வேண்டும், நீ தட்டக்கூடிய முரசுகளாக நாங்கள் இருக்க வேண்டும். பல்லாண்டு செய்ப்பவர் கண்ணா, உனக்கு பல்லாண்டு பாடக்கூடியவர்களாக, உனக்கு போற்றி சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினாரே, அதில் ஒரு சின்ன ரகசியம் வச்சார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு. அதோட நிறுத்தல, அதுக்கப்புறம் சொன்னார், அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. உனக்கு பல்லாண்டு மாத்திரமில்லை, உனக்கு நிரந்தரமான அடிமைகளாக நாங்கள் இருக்க வேண்டும்னு எங்களுக்கும் சேர்த்து அந்த அடிமைத்தனத்துக்கும் சேர்த்து பல்லாண்டா இல்லையா? பல்லாண்டு இசைப்பாரே கண்ணா, உனக்கு பல்லாண்டு பாடக்கூடிய அடிமைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். சரிம்மா, அதுக்கப்புறம் விளக்கு கேட்ட, கொடி கேட்ட, விதானம் கேட்ட, இதெல்லாம் நோன்பு காலத்துக்கு தானே கண்ணா. விளக்குன்னா என்ன அர்த்தம்? வெளிச்சம் தரக்கூடியது. எங்கள் உள்ளத்தில் விளக்கு ஏற்றப்பட வேண்டும், எங்களுடைய அகத்தில் ஞான வெளிச்சம் வர வேண்டும் கண்ணா, அதைத்தான் நாங்கள் விளக்கேன்னு கேட்டோம். சரி, கொடின்னு கேட்டியே கண்ணா, உனக்கு கொடியாக நாங்கள் இருக்க வேண்டும், உன்னுடைய பெருமையை உலகத்திற்கு பறைசாற்றக்கூடிய கொடியாக நாங்கள் இருக்க வேண்டும். விதானம், உனக்கு நாங்கள் விதானமாக இருக்க வேண்டும், விதானமாக இருந்து உனக்கு கைத்தொண்டு செய்ய வேண்டும். விதானம்னு சொல்கிறோமே, விதானம்ங்கிற வார்த்தைக்கு என்ன இண்டிகேஷன்? விதானம்னு சொன்னால் அர்த்தம் கூரை, அவ்வளவுதான். ஆனால் அந்த வார்த்தைக்கு உள்ளே இருக்கக்கூடிய இண்டிகேஷன் என்ன தெரியுமா? சுயநலம் இன்மை. சுயநலம் இன்மை. இப்போ இங்கே ஆண்டாள் நாச்சியார் சிலை இருக்கு. சப்போஸிங் இங்கே இந்த விதானம் போடாமல் இந்த சிலை இருந்திருந்தா என்னாகும்? காற்றுல தூசு தும்பெல்லாம் வந்து மேலே விழும், சருகு விழும் இல்லையா?
அப்போ இந்த விதானத்தை போடுறோம். இந்த விதானத்தை போட்டாச்சுன்னு சொன்னால் இந்த சிலை மேலே சருகு விழாது, இலை விழாது, தூசு தும்பு விழாது. விதானம் போட்டாச்சுன்னா அது ப்ரொடெக்டடாக இருக்கும். இப்போ இந்த சருகு, தூசு, தும்பு, இலை எல்லாம் சொல்கிறோமே, அது எங்கே போய் விழும்? விதானம் போட்டாச்சுன்னா இந்த சிலை மேலே விழாது, ஆனால் அது எங்கே போய் விழும்? அந்த விதானத்து மேலே விழும். அப்போது அந்த தூசு தும்பெல்லாம் தான் தாங்கி கொண்டு பாதுகாப்பை தரக்கூடிய தன்மைக்குத்தான் விதானம்னு பேரு. சுயநலம் இன்மை, கஷ்டத்தெல்லாம் தான் தாங்கி கொண்டு, கண்ணா உனக்கு விதானமாக நாங்கள் இருக்க வேண்டும், உன் மேலே எந்த தூசு தும்பும் படாம உன்னை பாதுகாக்கக்கூடிய விதானங்களாக நாங்கள் இருக்க வேண்டும். கோல விளக்கே, கொடியே, விதானமே, பாஞ்சஜன்யம் போல்வன சங்கங்களே, பொய்ப்பாடுடையன சாலப் பெரும் பறையே, பல்லாண்டு இசைப்பாரே. இதையெல்லாம் நாங்கள் கேட்குறோம் கண்ணா, எங்களுடைய நோன்பு நோற்கப்படுவதற்கு இதெல்லாம் வேண்டும்னு நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு நீ தர வேண்டும். இப்போ கிருஷ்ணன் பார்த்தான், சரிம்மா உங்களுக்கு நோன்புக்கு இதெல்லாம் கொடுத்துட்டேன், உனக்கு தனியாக வேற எந்த பரிசும் வேண்டாமா? நீ நோன்புக்கு வேணும்னு கேட்ட, நான் நோன்புக்கு கொடுத்துட்டேன், இதெல்லாம் கொடுத்துட்டேன், உனக்கு என்ன வேணும்? பாஞ்சஜன்யம் போல சங்கு வேணுமா எடுத்துக்கோ, பெரிய பறை வேணுமா எடுத்துக்கோ, பல்லாண்டு இசைப்பவர்கள் வேணுமா எத்தனை பேரை வேணாலும் அனுப்புகிறேன், உனக்கு கோல விளக்கு வேண்டுமா, கொடி வேண்டுமா, விதானம் வேண்டுமா, எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறேன். இதெல்லாம் நோன்பு களத்தில் நோன்பு நோக்கிறதுக்கு. உனக்கு தனியாக எதுவும் வேண்டாமா? ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனியாக எதுவும் வேண்டாமா? வேணும் கண்ணா. சரி என்ன வேணும்னு கேளுங்களேன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா.